இரண்டாவது கூறு உலோக இயல். இடையுலக சேர்மங்கள் மற்றும் கலப்பு உலோகம் எனப்படும் உலோக கலவைகள் போன்றவற்றின் பொருள் அறிவியல், பொறியியல், இயற்பியல், வேதியியல் பண்புகள் முதலியனவற்றை ஆய்வு செய்கின்ற அறிவியல் எனப்படும். இந்த துறை பொதுவா தனிமங்களை அவற்றின் தாதுக்களிலிருந்து பிரித்தெடுத்தல் மற்றும் பயன்படுத்துதல் கொண்டு தொழில்நுட்பம் எனப்படும். இதனையே உலோகங்களை அவற்றின் தாதுக்களிலிருந்து பிரித்தெடுக்கும் முறைகளையும் அவற்றை பயன்படுத்தும் முறைகளையும் பற்றி கூறும் அறிவியலின் பிரிவிற்கு உலோகவியல் என்று பெயர் என்று வரையறை தருகிறார் வேதியியல் பேராசிரியர் ரா லக்குமணன் அவர்கள். பண்டைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட உலோகம் தங்கம். இது சூழ்நிலைகளால் பாதிக்கப்படாமலும் வேறு வேதிப்பொருள்களுடன் வினை புரியாத தன்மையாலும் இது இயற்கையில் தனித்த தனிமை நிலையிலேயே கிடைக்கின்றது. பொதுவாக அலுமினியம், குரோமியம், தாமிரம், இரும்பு, மக்னீசியம், நிக்கல், டைட்டானியம், துத்தநாகம் உள்ளிட்ட உலோகங்கள் பொறியியல் உலோகங்கள் எனப்படுகின்றன. இவை கலப்பு உலோகங்கள் ஆகும். உலோகங்கள் ஆக்சிஜன் அல்லது மற்ற தனிமங்களுடன் எளிதில் செயல்படாத இயல்பை பெற்றிருந்தால் அவை இயற்கை தனிமம், அதாவது தனிநிலை உலோகம், நேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, நேட்டிவ் மெட்டல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உயர்தரமான உலோகங்கள். என்னென்ன? வெள்ளி, தங்கம், பிளாட்டினம் முதலானவை. மற்றவை ஆக்சிஜன், சல்பர், ஹாலஜன் ஆகிய அலோகங்களுடன் வினைப்பட்டு தாதுக்களாக கிடைக்கின்றன. வெள்ளி, தங்கம், பிளாட்டினம் வைத்து என்ன பண்றது? மற்றதெல்லாம் நமக்கு தேவை இருக்கின்றது. அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த அலோகங்களோட கலந்து நமக்கு தேவையான உலோகங்களை தயாரிப்பார்கள். அந்த மாதிரி என்னென்ன? Bauxite, haematite, argentite, galena, magnetite, gypsum, rock salt, chlorite, இன்னும் நிறைய இருக்கின்றன. சரிங்களா? அடுத்ததாக தமிழ்நாடு இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு உலோக இயலில் சிறந்து விளங்கி இருந்தது. ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடத்தப்பட்ட அகழ்வாய்வுகள் மூலமாக இந்திய தீபகற்பத்தில் கிடைத்த கால்நடைகளுடன் தொடர்பான இரும்பு பொருட்கள், உலோகப் பொருட்கள், வெண்கல பாத்திரங்கள், ஆயுதங்கள் மற்றும் பாண்டங்கள் போன்ற மரபுசார் இரும்பு கைவினைப் பொருட்களின் வாயிலாக இரும்புசார் உலோக இயலில் உலக அளவில் தமிழ்நாடு சிறந்து, பார்த்துக்கோங்க, உலக அளவில் தமிழ்நாடு சிறந்து விளங்கியது. உலோக இயலின் நான்கு நிலைகள் கொண்ட செயல்முறைகள்: தாதுக்களை அடர்ப்பித்தல், தொடக்க நிலை வேதிமுறை செயல்பாடு, தாதுவை உலோகமாக ஒடுக்குதல், உலோகத்தை தூய்மையாக்குதல். இப்ப இந்த ஒவ்வொன்றும் என்னன்றது நம்ம பார்ப்போம்.
தாதுக்களை அடர்ப்பித்தல். இயற்கையில் கிடைக்கும் தாதுக்களுடன் கல், மண் போன்ற, அதாவது பாறைகள் போன்ற வேண்டாத பொருட்கள் மாசுகளாக கலந்துள்ளன. இந்த மாசுகளை இயன்றவரை நீக்கி தாதுக்களை தூய்மைப்படுத்தும் முறை இது. அடர்வாக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லுவாங்க, கான்சென்ட்ரேட் அப்படிங்கிறது. கையால் பொறுக்குதல், அதற்கான என்னென்ன செயல்முறைகள்? கையால் பொறுக்குதல், அடர்த்தி வேறுபாட்டால் பிரித்தல். கொஞ்சம் அந்த ரொம்ப கனமா இருந்தது அப்படின்னா அது ஒரு பக்கம், இன்னும் கொஞ்சம் க கனம் கம்மியா இருக்கு அப்படின்னா அது வேற ஒரு, அப்புறம் ரொம்ப லேசா இருக்கு அப்படின்னா அது தனியா. அப்ப அந்த அடர்த்தி வேறுபாட்டால் பிரித்தல். நுரை மிதப்பு முறை, காந்த முறை பிரிவினை, நிலைமின் முறையில் பிரித்தல், உருக்கி பிரித்தல். அடுத்ததாக இரண்டாவது தொடக்க நிலை வேதிமுறை செயல்பாடு, அடர்ப்பித்தல், வறுத்தல், நீற்றுதல். மூன்றாவது தாதுவை உலோகமாக ஒடுக்குதல், உருக்கி பிரித்தெடுத்தல், ஸ்மெல்டிங் அப்படிம்பாங்க. அலுமினிய வெப்பமுறை, கார அல்லது கார மண் உலோகங்களை கொண்டு ஒடுக்குதல், ஹைட்ரஜனை கொண்டு ஒடுக்குதல், மின்னால் ஒடுக்குதல். மின் அப்படின்னு சொல்லி சொன்னா அதாவது எலக்ட்ரிஷியன் இது, அதன் மூலமாக ஒடுக்குதல். அடுத்ததாக உலோகத்தை தூய்மையாக்குதல், கொம்பால் கலக்குதல், புடமிடுதல், உருக்கி பிரித்தல், காய்ச்சி வடித்தல், பின்ன காய்ச்சி வடித்தல், மின்னால் மீ தூயதாக்குதல். ஏற்கனவே சுத்தமா இருக்கும், இன்னும் அதை சுத்தமாக ஆக்குவது, அதான் மீ தூயதாக்குதல். மண்டல உருக்குதல் உத்தி. சரிங்களா? அடுத்தது இப்ப மேற்கண்ட செயல்களுக்கு பயன்படும் உலைகள் உலோகங்களின் பயன்பாட்டுக்கு ஏற்றவாறு பல விதம். அப்ப இந்த நாலு விதமான செயல்பாடு நம்ம பார்க்கணும். அதற்கு வேணும் இல்லையா, உலைகள் வேணும் இல்லையா? அவை என்னென்ன? ஊது உலை, பெசிமர் மாற்று உலை, எதிர் அனல் உலை, மூட்ட வெப்ப உலை, வெப்ப மீட்டு காய்முறை உலை, மின் உலைகள். உலோக இயலில் தேவைப்படும் உச்ச வெப்பநிலை, சூடேற்றப்படும் பொருளின் மின் கடத்து திறன் ஆகியவற்றை பொறுத்து குறிப்பிட்ட வகையான மின் உலை பயன்படுத்தப்படுகிறது. எரிமங்கள் பயன்படுத்தும் உலைகளை விட மின் உலைகள் சிறந்தவை. அதை விட வந்து மின் உலை ரொம்ப நல்லது. ஆனால் மின் உலை அப்படின்னு சொல்லி சொன்னா மின்சாரம் நம்ம பயன்படுத்த பயன்படுத்த அதோடைய பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி விலை நம்ம பார்க்கணும். அதனால என்ன சொல்கின்றார்கள், இது மின்சாரம் மலிவாக கிடைப்பதை பொறுத்து இந்த தயாரிப்பு முறையை நாம் பயன்படுத்தலாம் என்று இலக்கியங்கள் கூறுகின்றன. மின் உலைகள் பயன்படுகின்ற பிற தொழில்கள் பீங்கான் தொழில், பிளாஸ்டிக், வேதியியல் ஆகியவற்றில் பயன்படுகின்றன. இப்ப இது வரைக்கும் நம்ம உலோகம் உலோகம்னு சொல்லி பார்த்தோம். அந்த பொதுவான பண்பு என்ன? மின் கடத்துத்திறன், வெப்ப கடத்துத்திறன், ஒளியியல் பண்புகள், ஒளியியல்னா லைட், இயந்திரவியல் பண்புகள், அடுத்து உள்ளமைப்பு சார்ந்த பண்புகள், பாரா காந்த ஏற்பு திறன் போன்றவை. இப்ப இதுல நம்முடைய தொழில்நுட்பம், தமிழர்களுடைய தொழில்நுட்பம் எவ்வாறு இருந்தது பாருங்களேன். தென்னார்காடு மேல் சிறுவள்ளூரில் உள்ள வார்ப்பு எஃகின் உருவாக்கத்தில் கரியக புடமிடல் பற்றி குறிப்புகள் கிடைக்கின்றன.
கரியக புடமிடுதல்னா என்ன அர்த்தம்? இரும்பு உலோக கலவைகளை உருகு நிலைக்கு மேல் சூடாக்கி, அப்ப அதற்குரிய அந்த டெம்பரேச்சர் அதையும் தாண்டி என்ன செய்யணும், அதை சூடாக்கணும். சூடாக்கி கரிமத்தோட இணைக்கணும். அதான் கரியக புடம். புடம் தான் என்ன அர்த்தம்னாக்கா அதனை பதப்படுத்துதல்னு அர்த்தம். தங்கத்தை புடம் போடுவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ தங்கத்தை வந்து நெருப்புல போட்டு எடுக்கிறோமோ அப்ப சுத்தமான தங்கம் வெளிப்படும். அதான் புடம் இடுதல். இரும்பினை கரிம பொருட்களுடன் சேர்த்து ஆயிரத்தி நானூறு டிகிரி வெப்ப அளவுக்கும் குறையாமல் பல மணி நேரம் வார்க்கப்பட்டுத்தான் உயரிய ஊற்றி எஃகு உருவாக்கப்படுகிறது. இந்த முறை வந்து கரியக புடமிடல். உலகெங்கிலும் பரவலாக அறியப்படும் இந்த உயரிய கரிம ஊற்றி எஃகு தென்னிந்தியாவில் தான் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப பாருங்க, தமிழர்களுடைய உற்பத்தி தொழில்நுட்பத்துல உலோக இயலும் எப்படி இருந்திருக்கிறார்கள் பாருங்க. கப்பல்லையும் சிறந்து விளங்கி இப்போ உலோக இயலும். இந்த ஊற்றி என்கின்ற அந்த சொல்லாடல் கூட பாருங்க, ஊருக்கு என்னும் சொல்லிலிருந்து தான் பிறந்து உக்கு என திரிந்து உச்சு என மருவிக்க கூடும் என்று கூறப்படுகிறது. மைக்கேல் பாரடே முதலான உலோகவியல் விஞ்ஞானிகள் கூட நம்முடைய இந்த ஊற்றியதை பார்த்து அப்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. மேற்கு ஆசியாவில் பரவலாக ஏற்றுமதி செய்யப்பட்ட டமாஸ்கஸ் வாள் ஊற்றி எஃகு கொண்டு உருவாக்கப்பட்டது ஆகும். அந்த டமாஸ்கஸ் வாள் வந்து வளையாது, மொனா உடையாது, உலோகம் அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா அதனுடைய அந்த தன்மைகள் எல்லாம் வந்து கெட்டு போகாம அப்படியே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வாள் அது. இந்த ஊற்றி எஃகு பற்றிய சான்றுகள் இன்னும் சில. கிமு இரண்டாம் நூற்றாண்டில் சோசியஸ் பற்றிய கிரேக்க குறிப்புகள், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் கிடைத்த ஆதாரங்கள். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கும் National Institute of Advanced Studies பெங்களூர்ல இருக்கு. அங்கே ஒரு அம்மையார் சாரதா சீனிவாசன்றவங்க, அவங்க ஆய்வு கட்டுரை இரண்டு எழுதுறாங்க. அதுல வந்து இந்த இரண்டு ஆய்வு கட்டுரையிலையும் பார்த்தோம்னா ஒரு முக்கியமான இரண்டு கருத்துக்களை கூறுகின்றார்கள். ஒன்று என்ன அப்படின்னாக்கா, ஆதிச்சநல்லூரில் இரும்பு யுகத்தில் தகரம் மற்றும் வெண்கல உலோக இயலை பயன்படுத்திய தொழில்நுட்ப உத்திகள் குறித்து அறிவியல் பூர்வமாக விளக்கி இருக்கின்றார். சென்னை அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ள இந்த உலோக அகழாய்வு சான்றுகள் உலோக இயல் தொடர்பான அகழ் ஆய்வுகளில் மிக சிறந்த மாதிரிகளாக கருதப்படுகின்றன. ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட வெண்கலப் பொருட்கள் பீட்டா வெண்கலம் அப்படிங்கிற வகையை சார்ந்தவை. அது என்னங்கம்மா பீட்டா வெண்கலம்? மிக அதிக வெப்பத்தில் செம்புடன் இருபத்தி மூன்று சதவீதம் வெள்ளியம் சேர்த்து வார்க்கப்படுவதுதான் பீட்டா வெண்கலம். அதனுடைய தன்மை என்ன? மிகவும் வலிமையானது, நாகரிக மாற்ற மாற்றத்தை உண்டாக்கியது. இப்படிப்பட்ட நுண்ணிய வார்ப்பு உயரிய வெள்ளிய வெண்கல பாண்டங்கள் உலகில் எங்கும் காணப்படாதவை. அப்ப தமிழர்கள் வைத்திருந்தாலும் கண்டுபிடித்திருந்தாலும் இந்த தொழில்நுட்பத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அதையும் ஒரு அறிஞர் வந்து அதை எடுத்து ஆராய்ந்து கண்டுபிடிச்சு நமக்கு சொல்றாரு பாருங்க, இல்லைங்களா? தமிழ்நாட்டின் தெற்காற்காடு மாவட்டத்தில் உள்ள மேல் சிறுவள்ளூரில் உள்ள உயரிய கருமம் இரும்பு உற்பத்தி செய்ததற்கான ஆதாரங்களையும் சுட்டி காட்டி இருக்கின்றார் அவர். சரி, இப்ப உலோக தொழில்நுட்பத்துக்கான சில கருவியை முன்னால பார்த்தோம். இன்னும் சில இதெல்லாம் இருக்கு செய்வினை, அதாவது கைவினை செயல்முறை என்னென்ன? வார்ப்படம், வடித்தல், உருட்டுதல், சுருளி உறைப்பூச்சு, பிதுக்கல், சூடாக்கி பிணைத்தல், எந்திர வினை, புனைதல், முப்பரிமாண அச்சிடல், குளிர் ஊட்டப்பட்டு வடிவமைத்தல். வெப்ப சிகிச்சைகள். வெப்ப சிகிச்சைன்னா என்ன? உலோகங்களின் வலிமையை, நீள்தன்மையை, கெட்டித்தன்மையை, கடினத்தன்மையை ஆக உலோகத்தினுடைய நான்கு விதமான பண்புகளை மற்றும் எதிர்ப்பு பண்புகளை ஐந்தாவது ஆகியவற்றை எல்லாம் இந்த வெப்ப சிகிச்சையின் மூலம் மாற்றுதல். இந்த வெப்ப சிகிச்சைன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதனுடைய உள்பிரிவு என்னென்ன சொன்னோம் இல்லையா? வலிமை, நீள்தன்மை, கெட்டித்தன்மை, கடினத்தன்மை, எதிர்ப்பு தன்மை, இந்த ஐந்து குணங்களையும் மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான வழிகளில் மெத்தட்னு சொல்லுவாங்க. அது என்னென்ன? பதன் ஆற்றுதல், சூடுபடுத்துவதன் மூலம் உலோகத்தை மென்மையாக்கி பின்னர் படிப்படியாக குளிர வைத்தல். என்ன செய்வாங்க? குளிர வைத்தல் பிற்பாடு சூடாக்குதல், வளைத்தல் போன்ற வடிவங்களுக்காக. அடுத்து தணித்தல், உயர் கார்பன் எஃகு கடினப்படுத்தப்படுதல், இன்னும் இருக்கின்ற தன்மை கடினத்தன்மை இன்னும் கடினமாக ஆக்குதல். உரன் ஊட்டல், வெப்பநிலை மாற்றம் மூலம் உலோகத்தை உடையாமல் கெட்டியாக்கும் செயல்முறை இது.